இந்த mandhirigam இது உண்மை, இது உங்களுக்கும் தெரியணும். வெறி பிடிச்ச பைத்தியக்காரன் நானுன்ட்டு அந்த இது தெரியணும். இதில் அனுபவிச்சவங்க எத்தனையோ பேர் நிரூபிச்சு இருப்பாங்க. கண்டிப்பாக என்னுடைய இதில் நீங்கள் யாருனாலும் வந்து சொல்லுவாங்க.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வீட்டில் ரொம்ப பிரச்சனை seivanai. அப்போ வந்து நான் பல குருவை தேடி போனேன், எங்கேயுமே வந்து பலன் கிடையாது. இவர் சொன்ன வார்த்தை அந்த நன்மைக்கு மட்டும்.
இந்த மாதிரி ஒரு சுவாமிஜி இந்த தமிழ்நாட்டில் நான் பார்த்ததே கிடையாதுங்க.
இப்போதைக்கு மாந்திரிகத்துக்கு ஆசானா இருக்காரு. எதிர்காலத்தில் மகான்களுக்கெல்லாம் ஆசானா வரப்போறாரு.
நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். புரிய மாட்டேங்குது, ஒரே குழப்பமாக தான் இருந்துச்சு. மீனாட்சி அம்மனே வந்து எங்களுக்கு.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் உச்சிஷ்ட கணபதியே நம. ஓம் உச்சிஷ்ட காளியே நம. ஓம் வராகி தேவியே நம. ஓம் கருப்புசாமியே நம. ஓம் முனீஸ்வராய நமக. ஓம் பைரவா நமக. ஓம் கிராம தேவதே நம. ஓம் எல்ல தேவதே நம. ஓம் பஞ்சபூதங்களே நம. ஓம் ஓம் ஓம்.
கணபதி பயிற்சி நிலையம் ஆக்சுவலாக வந்து காலைல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் வந்து க கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் வந்து இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து மாந்திரிகம்னாலே வந்து சில பேர் அது வந்து பொய், மோஸ்ட்லி வந்து உண்மை கிடையாது, ஏமாத்துறாங்க, நான் வந்து நிறைய டைம் போயிட்டேன், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கருத்துக்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்க பார்வையில மாந்திரிகம்னா இதுதான் அப்படின்னா நீங்க ஒரு லைன்ல எப்படி சொல்லுவீங்க?
இப்போ என்னை பொறுத்தவரையும் மக்களில் வந்து மாந்திரிகன்றது வந்து பார்த்தோன்னா நிறைய இடத்துல இது உண்மைதான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அதனாலே நான் வந்து இப்போ இந்த மாந்திரிகத்தில் மக்களுக்கு தெரியணும், இந்த விஷயம் நன்மை தெரியணும். இப்போ உண்மையாக்கிறவங்கெல்லாம் மறைஞ்சிட்டாங்க, பொய்யான ஒரு விஷயங்கள் மீடியாக்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல நான் மீட்டிங் எதுக்கு போகிறேன்னா, இப்போ வேற ஒரு அடிடேஷனில் நீங்கள் வர வர சொன்னது காரணமே இந்த இடத்துல mandhirigam இருக்குது, இதெல்லாம் மக்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க, இது உண்மைன்றதை நிரூபிக்கிறதுக்காகவே நான் தனியாக ஒரு சேனல் என்னுடைய இதுலேயும் இருக்குது, இதில் உள்ளது உள்ளபடி போடுறதுக்காகவே நான் உங்களை வர சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, செட்டிங் பண்ணி போட்டுருவாங்க இன்னும் போயிட்டு. இந்த காலையிலேருந்து உங்களையவே நான் வர வச்சது காரணம் எதுமா, இந்த mandhirigam இது உண்மை, இது உங்களுக்கும் தெரியணும். மீடியாக்களுக்காரே சேலஞ்ச் பண்ணி வந்து நீங்கள் இதை உள்ளது உள்ளபடி காலையிலேருந்து நான் எடுத்திருக்கிறேன், அதை போடணும்னு தான் நானே உங்களை வர வச்சிருக்கிறேன். வர வச்சு நீங்களே இங்கே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு பேருக்குள்ளே இருப்பாங்க.
இவங்களெல்லாம் நீங்கள் என்னுடைய தனிப்பட்ட இல்லாமல் நீங்களே கூட கேட்கலாம். அதே மாதிரி இதில் அனுபவிச்சவங்க எத்தனையோ பேர் நிரூபிச்சுங்க இருப்பாங்க. நான் வந்து இது பாருங்க, உங்களுக்கு வந்து நான் சாப்பாடு போட்டேன், இல்லை அன்னதானம் போடுறேன், காசு கொடுக்குறேன், பிரிய கொடுக்குறேன்லாம் தயவு செய்து யாருமே சொல்ல தேவையில்ல. இது mandhirigam உண்மை, இதில் பயனடைஞ்சிருக்கிறேன், பரவாயில்ல, இது மக்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக என்னுடைய இதில் நீங்கள் யாருனாலும் வந்து சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நானே அதான் கேட்கலான்ட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் இதில் தனிப்பட்ட முறையில் ஏதாவது அனுபவம் அதை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து லைவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ஒரு பெரிய ப்ரூஃபாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதனால உங்களுக்கு அதை பற்றி பேசணும்னு இருந்துச்சுன்னா யாராச்சும் ஒருத்தர் வந்து இங்கே வரலாம்.
கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் உண்மை இருக்கு, மாந்திரி உண்மை, இது ஜெயிக்கும். நான் யாரையும் கூப்பிடல, அவங்களா வந்து பேசுவாங்க. நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே போடலாம் தைரியமாக. என்னை பற்றி நீங்கள் தப்பாக சொன்னால் கூட தைரியமாக போடலாம். என்னை பொறுத்தவரையும் நீங்கள் கட்டும் பண்ணாதுங்க, அப்படியே பண்ணாதுங்க, அப்படியே போடுங்க. எதை வேணா இது மீடியாக்கள் எல்லாமே ஓப்பனாக தெரியணும். mandhirigam உண்மை, இது ஜெயிக்கணும், வெறி பிடிச்ச பைத்தியக்காரன் நானுன்ட்டு அந்த இது தெரியணும். அதை தான் சொல்லுவேன், உண்மை நன்மை ஜெயிக்கும். வாங்க ஐயா, யாராவது வாங்க ஐயா.
ஐயா, உங்க லைஃப்ல வந்து இந்த mandhirigam சம்மந்தப்பட்டு ஏதாவது நிகழ்வு இருந்தா அந்த நிகழ்வு வந்து எங்களோட பகிர்ந்துக்கங்க.
நிச்சயமா ஐயா, சொல்கிறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நம்ம குருஜியை தேடி நான் வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. ஆனால் முதல் முறை கணபதி உபாசனை எடுத்தேன், ரெண்டாவது காளி உபாசம். நம்மளது தனிப்பட்ட கோயில் ஒன்று இருக்குது, அங்காளம்மா கோயில். அந்த இடத்துல எனக்கு நடந்த விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட விஷயம். ஆனால் இதெல்லாம் எங்கே போய் யாருக்கிட்ட தேடலாம், இது உண்மையா பொய்யா ஏது என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒரு நிலமையில இருந்தேன். அந்த மாதிரி நிலைமையில ஐயாவுடைய யூடியூப்பில் பார்த்து நான் வந்து இன்னைக்கு ஆஹா ஓஹோ இல்லைனாலும் பசி இல்லாமல் ஒரு கஞ்சி, அந்த mandhirigam இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது கண்டிப்பாக தேவை. அதுக்கேற்ற மாதிரி என் அனுபவப்பட்டதில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் குருஜியோட ஆசீர்வாதத்தால். எல்லாருமே குருஜியை வந்து நம்பினவங்க கை விட்டதே கிடையாது. எதுக்கு எப்படி பெற்றவங்களுக்கும் மாதா பிதா குரு தெய்வன்ற மாதிரி. ஆனால் அந்த குரு இருக்கிறதுனால ஒருத்தர் மட்டும் பல ஏரியாவில் போக முடியாது, வர முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு காரணத்தினால தான் இது மாதிரி இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சொல்கிறேன், உண்மையாக நடந்து குருஜி சொல்கிற மாதிரி அந்த இடத்துல தவறான விஷயம் மண்டைக்குள்ளே ஏற்றிக்காதீங்க. நல்ல மாதிரியா இருந்து அது மாதிரி இருந்துன்னு சொன்னால் நன்மை நன்மை நன்மைன்னு மட்டும் இருந்தால் மட்டும் ஆசீர்வாதம், குருவுடைய ஆசீர்வாதம் பணிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நான் நம்பிக்கை எடுக்கிறேன், நான் அனுபவப்படுத்த நிறைய. ஆனால் குரு ஆசீர்வாதத்தோட அவர் நன்மையோட அந்த நன்மையோட நான் நடக்கிறதுனால இன்னைக்கு அடுத்த கட்டம் நான் நல்லா இருக்கிறேன் என் குழந்தை குட்டியோட. அது ரொம்ப.
ஐயா அவர் சொல்றதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த மாந்திரிகன்ற விஷயத்துல வந்து ஆரம்பத்துல ரொம்ப அனுபவப்பட்டிருக்காரு. அவர் வந்து எந்த எப்படி நீங்க ரெக்கவர் பண்ணீங்க, அதை மீட்டு கொண்டு வந்தீங்க நீங்க அவரை?
ஒரு இருபது வருட காலம் என்ன வந்து பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இதில் வந்து மாந்திரம் மூலிகை இதெல்லாம் இல்லைன்னு தான் நான். சரி, நிறைய இடத்துல வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இந்த அங்கங்கே போவாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லும் போது இந்த பேய் ஓட்டுறது இதெல்லாம் பக்கம் போய் பார்ப்பேன். இதெல்லாம் உண்மையாக இருக்குமா? ஏன்னா நானே கடவுள் இல்லைன்னு சொன்னவன். சரி எப்படி தான் இருக்குன்ட்டு இதை நானும் சரி திடீர்னு பார்த்தோன்னா ஏதோ என்னுடைய மூதாட்டியுடைய அருளால் நான் வந்துட்டேன். ஆனால் இருந்தாலும் சரி நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு நான் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். நான் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணும்போது எனக்கும் ஒரு ஆசை வந்துச்சு. சரி நான் பெற்ற இன்பம் எல்லாருமே பெறணுமே, எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும், என்னால் முடிஞ்ச ஒரு ஓப்பனாக எல்லா விஷயம் சொல்லிக் கொடுக்கணுன்ற ரொம்ப ஒரு வெறித்தனம் வந்துச்சு. அன்னையிலேருந்து மனசு வச்சேன். அன்னையிலேருந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுக்கும்போது ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட பார்த்தா ப பதிமூணு பேர். இந்த பதிமூணு பேரில் இன்றைக்கி கிட்டத்தட்ட இது பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே உருவாக்கியிருப்பேன்.
ஐயா உங்க பேர் ஐயா?
பிச்சாண்டி என் பேர்.
ஓகே. உங்க லைஃப்ல நடந்த அந்த mandhirigam சம்மந்தப்பட்ட விஷயம், அதை பத்தி எங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துங்க.
இந்த மாந்திரீகத்தில் வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வீட்டில் ரொம்ப பிரச்சனை seivanai இது போல் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க வந்து எனக்கு பண்ணாங்க. அப்போ வந்து நான் பல குருவை தேடி போனேன். பல குருவை தேடி போனதில் எங்கேயுமே வந்து பலன் கிடையாது. எல்லாம் வந்து பொய் ஏமாத்தல் இப்படி தான் இருந்தது. அது திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து யூடியூப் பார்க்கும்போது என்னுடைய மனைவியே இவருடைய பேச்சு அந்த யூடியூப் பார்த்துட்டு போனால் இவராண்ட தான் போனோம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டு மூலியமாக தான், என்னுடைய ஒய்ஃப் மூலியமாக தான் இவராண்ட வந்தேன். அதிலிருந்து பல நன்மை நடக்குது. இவர் சொன்ன வார்த்தை அந்த நன்மைக்கு மட்டும் நன்மைக்கு மட்டும் எங்கே எந்த கிளாஸுக்கு போனாலும் முதல்ல அதை தான் உச்சரிப்பார். அதை தான் நான் எங்கே போனாலும் சரி, வெளி உலகத்தில் எந்த ஒரு பரிகார பூஜைக்கு எது போனாலும் சரி, நன்மைக்கு மட்டும்தான் நான் செய்வேன். நான் இவராண்ட வந்த பிறகு நானே இது வரைக்கும் ஏழு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறேன் வெளி உலகத்தில் போய். அதுக்கப்புறம் ஒன்பது வீடு நானே கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறேன். புரியுதா? என்னால் பல கோயில் உருவாகிருக்குது. ஏன்னா இவரை நினச்சி என்னுடைய குரு மொத மொத குரு அப்படின்னா இவர் மட்டும்தான். மற்ற எல்லா இடம் போய் நானே ஏமாந்த வந்தது தான் மிச்சம்.
இப்போ வந்து நீங்க இதுக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட போயிருக்கீங்க, பட் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் வந்து விட்டுட்டீங்க. அவங்க கிட்ட இல்லாத ஒரு விஷயம் வந்து ஐயா கிட்ட இது வந்து இவர்கிட்ட சிறப்பா இருக்கு அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இவருடைய சிறப்பாக இருக்கிறதுனால நன்மைக்கு மட்டும்தான் உச்சரிக்கிறார் இல்லையா? ரெண்டாவது பொய்யான வார்த்தை உச்சரிக்க மாட்டார். புரியுதா? எந்த நேரத்துலையும் சரி, இது வரைக்கும் நான் இதோ பாஞ்சு வருஷம் ஆச்சு அவர் கோபமாக பேச்சு நான் பார்த்ததில்லை. எந்த நேரத்துலையும் சரி, நைட்டு பன்னெண்டு மணியாக இருக்கட்டும், எந்த நேரத்துலையுமே சரி, ஒரு ஃபோன் பண்ணால் ஆபத்து பிரச்சனை அப்படின்னு ஃபோன் பண்ணால் உடனே பேசுவார். அதுதான் எனக்கு பிடிச்சிது. மற்றவங்க யாரும் அது மாதிரி பேச மாட்டாங்க. நானும் அவர் எப்படியோ அந்த வழியில் தான் நான் நடக்கிறேன்.
நன்றி.
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேர் கலைங்க.
உங்க லைஃப்ல நடந்த mandhirigam ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது அனுபவத்தை வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
நாங்கள் இங்கே ஜோலார்பேட்டை தான் இருக்கோம். ஆக்சுவலாக எங்கள் மாமியார் வந்து நாற்பது வருஷமாக கோயில் கட்டி குறி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேருக்குமே என்னாச்சுன்னா, எங்கள் மாமனாருக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு. அதனால அவரோட பேச முடியல, ஞாபக சக்தி இழந்துட்டாரு. பட் ஆனால் உண்மையை ஓப்பனாக சொல்கிறேங்க, என்னை தெரியாத ஆளே இருக்காது திருப்பத்தூரில். மோஸ்ட்லி நான் ஹிந்தி டீச்சர், அதனால அந்த தொழில் செஞ்சுட்ருக்கேன், நிறைய பேருக்கு தெரியும். நான் ஒரே மருமக, எங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் எடுத்தாலும் ஒரு மருமக. அப்போ என்னாச்சுன்னா, அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து எல்லாமே மறந்துட்டார். எங்கள் மாமியார் குறி சொல்லிட்டு இருந்தாங்க, நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் அசைக்கவே முடியாது அந்த ஊர்ல. பக்கீர்த்தக்கான்னு சொன்னாவே புஷ்பா தெரியாத ஆளே கிடையாது. அப்படி இருந்தவங்க திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியல. சின்ன கண் ஆப்ரேஷன், அந்த புறை தான் எடுத்தோம். புறை எடுத்ததுமே என்னாச்சுன்னா ரெண்டு கண் பார்வையும் போயிடுச்சுன்றாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டால் சுகர்னு சொல்லிட்டாங்க டாக்டர். தெரியலையே எங்களுக்கு சுகர் இருந்ததே, எந்த பிரச்சனையும் வரல அப்படின்ட்டு பார்வை இழந்துட்டாங்க. எங்களுக்கு வேற வழியே தெரியல, என்ன செய்யறது அப்படின்ட்டு. எங்க மாமனார் ஞாபக சக்தி இல்லை, எங்க மாமியார் இப்படி உட்காந்துட்டாங்க. எங்களுக்கு கோயில் இருக்கு, நாங்கள் அதில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் நிறைய சொ நான் சொல்லப்போனா நான் நிறைய வசதியாகவும் இருக்கேன், அதுதான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ நான் என்ன செய்யறது அடுத்ததுன்னு சொல்லிட்டு நான் சாமி கிட்ட உட்காந்து எங்க மாமியார் முடிஞ்ச அளவுக்கு என் மேல தெய்வத்தையும் இறக்குனாங்க. நானும் வாக்கு சொல்றேன், இல்லைன்னு சொல்ல. அப்பதான் வந்து எந்த மந்திரவாதி கிட்ட போறது, என்ன கத்துக்கிறது, வாக்கு மட்டும் சொன்னாவே போதாது இல்லையா? இப்ப யார் வந்தாலும் என்ன சொல்றாங்க, கணவன் மனைவி பிரச்சனை, seivanai வச்சிருக்காங்க, எங்க வீட்லயே அந்த மாதிரி நடந்திருக்கு இல்லையா, நான் எப்படி அதை சரி பண்றதுன்னு சொல்லிட்டு கொல்லிமலை வரைக்கும் போயிருக்கேங்க நான். நீ கல்கத்தா வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். உண்மைதான் இது. நான் டெல்லி ஹிந்தி படிச்சது, நான் டெல்லியில இருந்ததுனால எனக்கு அந்த இடமெல்லாம் தெரிஞ்சு நான் போய் பார்த்தேன். உண்மையாவே சொல்றேங்க, நான் சுவாமிஜி பார்த்து வியாழக்கிழமை தான் பார்த்தேன். வெள்ளிக்கிழமை தான் நான் வந்து காளி இதோடைய எடுத்தேன். இன்னைக்கு நான் சுவாமிஜி நாலாவது நாள் தான் பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு சுவாமிஜி இந்த தமிழ்நாட்டுல நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஒரு மந்திரவாதினா எப்படி தெரியுங்களா, இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கணும். நானே அதுல நிறைய இழந்திருக்கேன், நான் லட்சக்கணக்கில் கொடுத்துருக்கேன். அந்த வேதனையில இருக்கேன். எங்க போய் பாக்குறது, என்கிட்டே இருந்திருக்காரு. ஆக்சுவலா இவர் யாரு எங்க இருக்காருன்னு சொன்னா எனக்கு கன்னியாகுமரியில சொன்னாங்க, இங்க இருக்காரு ஜடையனூர், எங்க ஊருங்க, எனக்கு தெரியல. டக்குன்னு வந்து பார்த்தா என்ன சுவாமிஜி கலெக்டர் ஆஃபீஸ் எத்தனை முறை நான் வந்திருக்கேன், ஆனா இந்த இடம் எனக்கு தெரியல அப்படின்ட்டு. அப்ப பார்த்தேன். உண்மையே எனக்கு நான் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையா சொல்றேன், நான் வந்து இந்து முன்னேற்ற கழகத்துடைய மாநில மகளிர் அணி தலைவியா இருக்கேன். ஸோ இந்து மக்களை மட்டுமே வளர்ச்சி தரத்துக்கான எங்களோட தொழில் இது, அறக்கட்டளை, கோயில் கட்டுறதுக்கு, அன்னதானம் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இலவசமா பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்றேங்க, எங்க மாநில தலைவர் கோபிநாத்ஜி, அவர் வக்கீல், அவரு திருப்பூர்ல இருக்காரு. அவர்கிட்ட சொல்லி சுவாமிஜிக்கு இன்னிலேருந்து நான் என்னோட உயிர் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் சுவாமிஜிக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் செய்வேன். இவருடைய பேரு புகழ நாடு ஃபுல்லா பரப்புறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன்.
ரொம்ப நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜேந்திரங்கய்யா.
ஆஹ் உங்க லைஃப்ல நடந்த இந்த mandhirigam சம்மந்தப்பட்ட அந்த முன்னேற்றம், இதை நீங்க எப்படி நம்ப ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிற கதையை பற்றி என்கிட்ட சொல்லுங்க.
மாந்திரிக பாதையை தேடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து போயிட்டு இருக்கிறேங்கய்யா. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நல்ல ஒரு குருமார்கள் எனக்கு உண்மையிலே கிடைக்கல. அங்கே போய் பார்ப்பேன், இங்கே போய் பார்ப்பேன். கடைசியில் யூடியூப்பில் ஆடு பார்த்தேன், ஐயாவை பார்த்தேன். பார்த்தவொடனே சரி ஐயாட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்தவொடனே ஐயா வந்து கணபதி வந்து பஞ்சாட்சர கணபதி கொடுத்தாருங்க. பஞ்சாட்சரம் வந்து பார்த்திங்கன்னா வய நமசி, பஞ்சலோகமும் கட்டுப்படக்கூடிய கணபதி. அது எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காருன்னா அது பெரிய விஷயங்கய்யா. அதுக்கு பின்னாடி கணபதி சித்தி எடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பிரயோகம் என்கிட்ட சொன்னாங்க. அந்த அஞ்சு பிரயோகமே ஐயாவை குருவாக தியானித்து, குருவாக தியா கணபதி தியானிக்கும் போது ஐயா தான் வருவார். ஐயா வந்து முன்னாடி நிற்பார். அந்த அஞ்சு பிரயோகமே நல்லபடியாக ஐயாவோட ஆசையில் அஞ்சு பிரயோகம் வெற்றி அடைச்சிங்க. அதில் வந்து ஒரு படிக்காத பையன் காலேஜில் படிச்சுட்டு இருக்க பொண்ணை வந்து த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க ஐயா. அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, சரிங்கம்மா அது பிரயோகம் பண்ணி தரேன்னு சொன்னேன். ஐயாவோட கருணையால் அது சக்ஸஸ் ஆகி அவங்க ரெண்டு பேரும் வித்தியாசம் ஆகிட்டாங்க, நல்லபடியாக இருக்காங்க ஐயா. ஐயா வந்து நமக்கு எதிர்காலத்தில் வந்து இப்போதைக்கு மாந்திரிகத்துக்கு ஆசானாக இருக்கார், எதிர்காலத்தில் மகானுங்களுக்கெல்லாம் ஆசானாக வரப்போகிறாரு அப்படிங்கிறத பெருமையோடு சொல்லிக்கிறேன். இது கண்டிப்பாக நடக்கும். மகான்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆசான். நன்றிங்க ஐயா.
வணக்கம், உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் பரமேஸ்வரிங்க. கோபியிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் வந்துட்டு எங்கள் அருவிசாமிங்கிற சித்தர் பைக்கியமாயிட்டார். இல்லை, ஒரு அறுபது வருஷமாக மீனாட்சி அம்மன் வந்துட்டு அவருக்கே வந்து இது பண்ணி கோயில் வச்சு நடத்தி பைக்கியமாயிட்டாருங்க. நாங்கள் சாமி இதெல்லாம் வந்து எங்களுக்கு எப்படி என்னங்கிறது தெரியாது. நிறைய யூடியூப் சேனல் பார்த்து இதெல்லாம் பண்ணி அவர் ஐக்கியமானதுனால எப்படி வழி நடத்துறதுங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் எங்கெங்கேயோ போயிட்டு வந்து எல்லாம் பழகிக்கலாம், இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி போயிட்டார் அப்படின்ட்டு. அப்புறம் எங்களுக்கே கனவுல சாமி வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்கிற ஒரு இதில் வந்து கண்ணில் காட்டிங்க.
கண்ணில் காட்டியிருக்கிறேன்.
ரத்த கணபதீஸ்வரன் எங்களை பார்க்க வச்சு வந்து ஐயா வந்துட்டு இந்த ஒரு வருஷ காலமாக நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்து, நான் வந்துட்டு பயம், mandhirigam என்னென்னமோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அதனால் வந்து நான் ஒவ்வொன்றுலையும் போய் போய் நான் பத்தாயிரம் இருபதாயிரம் எங்கள் குடும்பத்துக்கு நல்லா நடக்குது, யாராச்சும் நல்லதாக கோயிலுக்கு சொல்லி தர மாட்டாங்களா அப்படிங்களாம் நினச்சேன். எல்லாமே ஏமாற்றம் அடைஞ்சு ஐயா வந்து பார்த்து ஒரு வருஷ காலமாக நல்லா நான் பண்ணிகிட்ருக்கிறேன் கோயில் வச்சு ரொம்ப சிறப்பு. இன்னொன்று வந்துட்டு அதாவது பேய் பில்லி சூனி அதை செய்வாங்க இதை செய்வாங்க மந்திரவாதி அப்படிங்கிற மாதிரி பயத்தில் இருந்த ஐயாவோட நம்பிக்கை வந்துட்டு எனக்கு எதுனா உண்மைக்கு மட்டும் வாங்க, பொய் இல்லை, நான் நம் அதாவது நன்மைக்கு மட்டும்தான் நான் அதில் ஒரு தைரியம் எனக்கு ஐயாவோட இதில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சிங்க. எனக்கு மேலே பேச சொல்ல வரல.
என் பேர் குகனேஸ்வரனுங்க. சித்தருடைய சொந்த அண்ணன் பையன்.
தங்கச்சி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாருங்க. அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு தங்கச்சி பொ அண்ணன் பையன் தங்கச்சி பொண்ணுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா வந்து எங்களுக்கு இது வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான சான்சஸே இல்லை. அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கடாட்சத்தில் சித்தர் வந்து எங்களுக்கு பண்ணி வச்சார். பிற்காலத்தில் அந்த கோயிலை வச்சு இன்னையோட எழுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒரே குழப்பமாக தான் இருந்துச்சு. அப்புறம்தான் இருந்துட்டு இது வரைக்கும் எத்தனையோ பார்த்தடா, இப்போ நீ பார்த்தீங்கல்ல முந்தானத்து யூடியூப்பில் போ, நீ நினைக்கிறீல்ல இது வந்து எக்காரணம் கொண்டு உனக்கு ஃபெயிலியர் ஆகாது, எந்த விதத்துலையும் உனக்கு பக்கபலமாக உண்மையாக நியாயமாக நடக்கு அப்படின்னு மீனாட்சி அம்மனே வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் வெறுத்தே போய் கம்முனுக்கு வந்துட்டோம். அது வந்து மீனாட்சி அம்மன் வாக்கில் வந்து சொன்னதுக்கு அப்புறம்தான் நாங்கள் சரி ரைட்டு அம்மன் சொன்னது இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லித்தான் நாங்கள் வந்துட்டு இதோட மூணாவது தடவையாக வந்துட்டு இருக்கிறோங்க. வந்துட்டு போனதுக்கப்புறம் படிப்படியாக பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி ஜனங்க சிறப்பாக சிறப்பாக வந்துட்டு இருக்குது.
நல்லா சிறப்பாக
வந்துட்டு இந்த வருஷம் திருவிழா எதிர்பார்க்காத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும் அன்னதானத்துக்கு பேர் போனது அருவி கோயில்னு கோவில இன்னைக்கு வரைக்கும் கொடி கட்டி பறந்துட்டு இருக்குதுங்க. அதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் குறை இல்லைங்க. பூச்சாட்டியாச்சுன்னா மறுபூஜை வரைக்கும் ஒம்பது நாளைக்குமே இன்னைக்கு வரைக்கும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறோம்.
ஐயா
இங்கே சித்தர் போட்டாவை பண்ண நல்லது காட்டுவேன், பார்த்தீங்கன்னா முக்கால் வாசி இவராட்டவே தான் அவர் இருப்பார். அதான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஒரு காடு ப்ளஸ் இவர் கிடச்சி பொக்கிஷன் வைங்களேன். இது வந்துட்டு இவரை முதல்ல முதல்ல பார்த்த போதுங்க கனவா நினவான்னு அப்பவே நான் கிள்ளி பார்த்தேன் கையை.
எங்க மாமாவே நேர்ல வந்த மாதிரி இருந்தாருங்க.
உண்மையை சொல்கிறேன், பார்த்த மாதிரி இருக்குதுன்னு வைங்களேன். அதாவது வந்துட்டு இது குழந்தை கையில் பொம்மை கொடுத்த மாதிரி எங்களுக்கு உண்மையை சொன்னோம்னா எல்லாருமே வந்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, பரவாயில்ல இந்த அளவுக்கு அந்த அஞ்சாறு மாசத்துல வந்து பிரதோஷம், அமாவாசை, ப பௌர்ணமி இதெல்லாம் பூஜை நல்லா நீட்டாக பண்ணுறாங்க. எங்களுடைய உத்தரவு பிரகாரம் தான் நான் போகிறேங்க. நான் இது வரைக்கும் எத்தனையோ செலவு பண்ணி போட்டேன், நான் நீ பண்ண மாட்டேன் போக மாட்டேன்னு வெறுத்து போய் போட்டேன். அப்புறம் தான் அம்மா கூப்பிட்டு சொல்லிச்சுங்க, இத்தனை நாள் எப்படியோடா நேற்று நீ பார்த்தீங்கல்ல யூடியூப்பில், ஆமாம் சார் போடா, நீ நினைக்கிறதில்ல, நீ நினைக்கிறதுக்கு மேலே வருபடா போடான்னு சொல்லி உத்தரவு கொடுத்து தாங்க நான் வந்துக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ நன்மைன்ற ஒரு வார்த்தையை வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து இந்த லெவலுக்கு இருக்கிறேன். நன்மை நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துறதுனால தான் இந்த உலகத்துல நான் சாதாரணமாக சின்ன ஒரு விஷயமா இருந்தால் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இவ்வளோ கூட்டங்கள், இவ்வளோ ஜனங்கள், இவ்வளோ ஆடியன்ஸ் நிறைய பேர் என்கிட்ட வர்றதுக்கு காரணமே ஒரே ஒரு இதுன்னா நன்மை. அந்த நன்மைன்றத ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா யாருமே இவ்வளோ பேரை வச்சு கிளாஸ் எடுக்கிறது இல்லை. நம்ம தான் வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது பேர் எழுபத்தஞ்சு பேர் உட்கார வச்சு கிளீனாக சொல்லி கொடுக்குறோம். எல்லாமே மறைஞ்சு போச்சு, மாறி போச்சு. அந்த லெவலுக்கு வர்றதுக்கு காரணமே நன்மைன்ற ஒரு வார்த்தை. அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதுனால தான் எல்லாருமே நமக்கு கட்டுப்படுவாங்க. தெய்வங்கள்லேருந்து தேவதைகள்லேருந்து மக்கள்லேருந்து ஜனங்கள்லேருந்து எல்லாமே நமக்கு வசியாவாங்க. அதனால நன்மை என்ற ஒரு வார்த்தையை நீங்க வந்து ஒரு தாரக மந்திரமா எடுத்து அதில் வந்து நம்ம அதை மனசுக்குள்ள நினைச்சு நன்மை நன்மை எது செஞ்சாலும் நன்மை செய்யணும் நன்மை செய்யணும், தீங்கு செய்யக்கூடாது கெட்டது செய்யக்கூடாது, நன்மை செய்யணும்னு பயன்படுத்தி வந்தாங்கன்னா வாழ்க்கையில நம்ம எல்லாமே ஜெயிக்கலாம். அதே மாதிரி மாந்திரீகத்தில் இருக்கட்டும், மற்ற உச்சக்கட்டத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் தொழில் ரீதியாக இருக்கட்டும், எதை வேணாலும் நம்ம சாதிக்கக்கூடிய விஷயம் ஒன்னே ஒன்று நன்மை. அந்த நன்மைக்குண்டான வழிகள் நம்ம என்னென்னன்றது நம்ம ஏற்கனவே எல்லா கிளாஸ்லையும் நம்ம சொல்லிட்டோம். எல்லா பயிற்சியிலையும் நம்ம எடுத்த உடனே நான் பயிற்சிக்கு ஆரம்பிக்கணும்னு லாஸ்ட் வரையும் நன்மை நன்மை என் வாயில வந்துனே தான் இருக்கும். இருந்தாலும் அது சொல்ல நிறுத்த முறதில்ல. அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிப்படை கணபதி மாந்திரிக பயிற்சி எடுத்தோம். அதுல வந்து அடிப்படை பேசிக் வந்து நம்ம திருமண விஷயம், கல்வி விஷயம், தடைகளை விளக்கக்கூடிய விஷயம்லாம் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம அகோர மாந்திரிக கிளாஸ் எடுத்தோம். அகோரன்னா உக்கிரமான தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்களை எப்படி நம்ம வசிப்படுத்தணும் எப்படின்றத நம்ம எடுத்தோம். பேய் ஓட்டுறது, பில்லி சுனி இந்த மாதிரி விஷயம் எடுத்தோம். இன்னும் அதுக்கு முன்ன இன்னும் நிறைய கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். ஆனா அதெல்லாம் இதாகி இது எல்லா கிளாஸும் வந்து பார்த்தோன்னா இது பொது, இது பழைய மாணவர்கள் புது மாணவர்கள் எல்லாருக்கும் இது பொதுவான கிளாஸு. இது வந்து எப்படின்னா அதுல வந்து உங்களால முடியாது, சில பேருக்கு முடியாது இருக்கும். ஆனா இதுல வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு விஷயம் மக்கள் நம்மளே தே தேவைன்னு வருவாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான வழி, அதுக்குண்டான மூலிகை, மை, எந்திரங்கள் எப்படி வச்சு பயன்படுத்தினா நம்ம எப்படி இது பிரயோகம் பண்ணோம்னா எப்படி ஜெயிக்கலாம், எப்படி மக்களுக்கு நல்லது செய்யலாம், எப்படி பிரயோகம் பண்ணா அவங்களுடைய பிரச்சனை தீர்க்கலாம், இந்த மாதிரி இது ஒரு பொது நல கிளாஸ், பொதுநிலை. அதே மாதிரி இது மந்திரங்கள் ஜெபிக்க அதிகம் தேவையில்லை. தாந்திரிகன்றது வந்து பார்த்தோன்னா மந்திரம் கம்மி இருக்கும், மூலிகை இருக்கும், டெக்னிக்கல் அதிகமாக இருக்கும். இது வந்து அது வந்து பார்த்தோன்னா நீங்க இதுக்கு முன்ன கணபதி, காளி இதெல்லாம் முடிச்சு உங்களுக்கு இது ஈஸியாக எடுத்துக்கலாம். ஈஸியாக நீங்க பண்ணக்கூடிய இது ஒரு கிளாஸ். அதே மாதிரி எல்லாரும் நம்ம கிட்ட வர்ற பிரச்சனையே வந்து இதுதான். என்ன வருவாங்க, ஒண்ணு குலதெய்வ வசியம், இல்ல திருமண வசியம், இல்ல தெய்வ வசியம், இல்ல இடம் விற்கணும், இல்ல இடம் வாங்கணும், இல்ல கல்வி வசியம், இல்லைன்னா நான் வந்து தெய்வத்தை வசப்படுத்திக்கணும்னு வருவாங்க, இல்லைன்னா தகாத ஒரு பிரிக்கணும் வருவாங்க, இல்லை கட்டி எதிரி உச்சாடனம் பண்ணணும்னு, இல்ல கூட்டம் நிறைய வரணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி மக்கள் வர்றது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம கிட்ட வர்ற அத்தனை விஷயமும் பார்த்தோன்னா இந்த ஒரு சின்ன ஒரு புக்கிலேயே உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த ஒரு சின்ன புக்கிலேயே நீங்க எல்லா விஷயமும் கரெக்டா சக்கரங்களை எழுதி இந்த மையை வச்சு பிரேம் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உடனே நமக்கு சக்சஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இது வந்து தாந்திரிகம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல நான் ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு பரிகாரம், ஒரு பரிகாரம் ஒண்ணு கூட இந்த இது இருக்காது என்னை பொறுத்தவரையும். இதுல வந்து பயிற்சி கட்டணம் நம்ம மூவாயிரம் ரூபாய் தான் போட்டு இருக்கிறோம். நான் பொதுவாகவே இந்த மை எல்லாருக்கும் எவ்வளவு விற்கும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கும் நான் பொதுவாகவே.
இந்த மை அதுவும் பார்த்தோன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக வளர்ச்சிக்காக இதுல கொஞ்சம் பின்தாங்கிறவங்களும் தூக்கி விடணுன்றதுக்காக இதை நான் கொடுக்குறேன். இந்த ஒரு மையம் நான் தனிப்பட்ட முறையில விற்குவேன். ஆனா இது கொடுத்துருவேன். இது கூட உங்களுக்கு மூலிகை சாம்பிராணியும் கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் தொழில் வசி குழு கட்டி காட்டுறேன் பாரு. அந்த ஒரு பரிகாரத்தை நான் பத்து வருஷம் முன்ன நான் ஒவ்வொரு ரேட்டு போட்டு வித்திருந்தா கூட ஒரு பரிகாரம் சொல்லி கொடுக்கறதுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டணம் ஆகிக்கும் ஒரே ஒரு பரிகாரம். ஆமா, அப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு பரிகாரம் சொல்றதுக்கே கற்றுக் கொடுக்கணும்னா உங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ஃபீஸ் கொடுத்தாதான் அப்போ கற்றுக் கொடுப்பாங்க. ஆனா இதுல ஒட்டுமொத்த மொத்த பரிகாரமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட போறேன். அவ்வளவுதான். சாதாரண ஒரு மூவாயிரம் ரூபாய் கிளாஸ் தான் இது. மொத்தமா உங்களுக்கு இதுல கக்கிட்டேன். இனிமேல் நானே இல்லைன்னா கூட நீங்க மாதிரி பண்ணலாம். அந்த லெவலுக்கு இதுல இருக்கும். உங்களுக்கு அவ்வளவு விஷயம் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். இதை ஈஸியா நீங்க அதை மனசை புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கணும். நீங்க உண்மையான ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து பக்தின்ற ஒரு மார்க்கத்துல கொண்டு வந்து மூலிகை மேல பற்று வச்சு உண்மையான மைய அரிச்சு உண்மையே பேசி உண்மையை மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கலாம். எல்லாத்துலயும் படிப்படியா உயரலாம். தோல்வின்றது இருக்காது. புரியுதுங்களா? இப்ப வந்து நம்ம பயிற்சிக்குள்ள போலாம். பத்தாம் பக்கம் பத்தாம் பக்கம் வாங்க. ஏன்னா அந்த எதிரிகள் தன்னை கட்டு கட்டி விட்டாலோ தெய்வத்தை கட்டி விட்டாலோ அந்த கட்டை எப்படி உடைக்கணும்னு நிறைய பேர் கேட்டுனே இருப்பாங்க.